ஏழு உறுதிமொழிகளை தந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று பத்தாண்டு காலத்தில் நிறைவேற்றி தருவேன் என்று முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட தளபதி அவர்கள் நாலரை ஆண்டுகளையே அவர் என்னென்ன வாக்குறுதிகளை சொன்னார்களோ, விவசாயம் பெருப்பது, மருத்துவமனையை புதிதாக உருவாக்குவது, கல்வியிலே உயர்ந்த மாநிலமாக உருவாக்குவது, மக்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் பத்தாண்டு காலத்தில் செய்வோம் என்று சொன்னாரே, அதை நாலே ஆண்டு காலத்தில் செய்து தந்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள்தான், தளபதி அவர்கள்தான் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லாத வாக்குறுதிகளையும் பலவற்றை பலவற்றை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர்.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே சிறந்த மருத்துவக் கல்லூரி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான். சிறந்த பொறியியல் கல்லூரி எங்கே இருக்கு என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான். சிறந்த பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை நம்முடைய திராவிட மாடல் உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. ஆனா இதெல்லாம் பொறுக்காம நம்மை வஞ்சிக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசோட இங்க இருக்கிற போய் கூட்டு வைக்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம்? உங்கள் மீது வைத்திருக்கின்ற மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை ஒட்டுமொத்தமாக சிதைத்து விட்டீர்கள். ஆக அதை எடுத்து சொல்ல வேண்டும், நாட்டு நடப்பை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது கட்டமாக இது போன்ற ஒரு விளக்க பொதுக்கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்று சொல்லணும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஏறத்தாழ இந்த முப்பெரும் விழா இங்கே நடந்துச்சு பாத்தீங்களா கரூர்ல, கிட்டத்தட்ட இந்த முப்பெரும் விழால பாதி கூட்டம் இங்கே வந்து விட்டதோ என்று சொல்லுகின்ற அளவிற்கு கண்ணு கெட்டிய வரைக்கும் ஒன்பதுக்கு ஒன்பது நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்றே தீருவோம் என்கின்ற உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்கிற விதத்தில் தான் இதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் இருக்கிறது, இது கூட்டம் அல்ல. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கிற எல்லோரும் கொள்கை மறவர்கள். இந்த இயக்கம் தான் அவனுக்கு உயிர் மூச்சு. இந்த கருப்பு சிவப்பு தான் அவனுக்கு சாதி. இந்த உதய சூரியன் தான் எங்கள் மதம், எங்கள் குல கடவுள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாண்புமிகு தலைவர்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.